நடபடிகள் 18வது அதிகாரம் அதனுடைய 9, 10 வசனங்கள் தருகிற வார்த்தை, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். சத்தமாமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. ஆமென். எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் உண்டென்று வேதம் சொல்லுகிறது. ஆமென். மௌனமாயிருக்க ஒரு காலம் உண்டு. ஆமென். இந்த புதிய மாதத்தின் காலை வேளையில இந்த வார்த்தையை சமீபத்திலும் தூரத்திலும் இருந்து கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, பேச முடியாத சூழ்நிலையில இத்தனை காலம் நீ இருந்திருக்கலாம். கர்த்தர் இந்த காலை வேளையில தருகிற வார்த்தை, கர்த்தர் உன்னை பேச வைக்க போகிறார். ஹல்லேலூயா. நீ மௌனமா இருந்த காலத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைக்க போகிறார். ஹல்லேலூயா. உன்னை கர்த்தர் பேச வைக்க போகிறார். நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், நான் உன்னுடனே இருக்கிறேன். உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. ஹல்லேலூயா. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு என்றார்.